பழைய ஏற்பாட்டுல ரட்சிப்பு இல்லை. இயேசு வந்து நமக்காக மரித்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கும் போதுதான், அவருடைய ரத்தத்தினாலதான் நமக்கு பாவ மன்னிப்பே உண்டாகுது. அவருடைய வசனத்துல அவர் பேசின வாய் திறந்த வசனத்துலதான் நமக்கு ஜீவனே உண்டாகுது. ஆத்மாவுல ஜீவன் உண்டாகுது. பரிசுத்தமும் ஜீவனும் ஆத்மாவுல அவருடைய வசனத்தினாலதான் கிடை கிடைக்குது. அதனாலதான் யோவான் ஆறு அறுபத்தி மூணு சொல்லுது, நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று. இயேசு பேசின வசனம் தான் ஆவியும் ஜீவனுமா இருக்குதான். ஏன்னா நீங்க வந்து இயேசு இயேசு யாரு அப்படிங்கிறத மோசே மூலமா வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவோட முடிவுற்றது அப்படின்னு சொல்லுது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார் அப்படின்னு. அப்போ இயேசு கிறிஸ்து மாம்சத்துல வெளிப்படும் போதுதான் நியாயப்பிரமாணம் நிறைவேறுது. அதாவது மோசேக்கு உபாகமம் பதினெட்டு பத்தொன்பதுல உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தீர்க்கதரிசி மேசியாவான இயேசு. அவர் வரும்போது, அதாவது மேசியா வரும்போது, அவர் மாம்சத்துல வெளிப்படும் போது அவர் என்ன பேசுறாரோ அந்த வார்த்தைக்கு தான் கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படியாதவங்கள நான் விசாரிப்பேன் அப்படின்னு அந்த தீர்க்க தரிசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இயேசு மாம்சத்துல வந்து நான் தான், நானே அவர் அப்படின்னு விசுவாசிங்க அப்படின்னு சொல்றாரு. யூதரை பார்த்து சொல்றாரு, இஸ்ரவேலரை சொல்றாரு. ஆனா அவங்க விசுவாசிக்கல. நீங்க வந்து மோசே உங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கலையா, அதை நீங்க கீழ்ப்படிஞ்சிருந்தா நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அதுக்கும் நீங்க கீழ்ப்படியில, அது என்னையும் கொலை செய்ய நீங்க தேடுறீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த மோசேயோட நியாயப்பிரமாணத்துல மேசியா வருவாரு, அவர் பேசுற வார்த்தையெல்லாம் அவர் சுயமாய் பேசல, நான் தான் அவரோட நான் தான் பேசுறேன், என்னுடைய வார்த்தையை தான் அவருடைய வாயில் அருளுவேன், அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் அப்படின்னு மோசே மூலமா எழுதப்பட்டிருக்கு. இப்ப அந்த தீர்க்க தரிசனம் இயேசு மாம்சத்தில் வெளிப்படும் போது நிறைவேறுது. அப்போ அந்த வார்த்தை எல்லாமே இயேசு பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பிதாவுடையது. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது என்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார் அப்படிங்கிறார். அப்போ இயேசு பேசின வார்த்தை ஒன்னொன்னும் பிதாவுடையது. இந்த பிதாவுடைய வார்த்தை தான் நம்மள நியாயம் தீர்க்க போகுது. கடைசி நாள்ல நியாயம் தீர்க்க போகுது. யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு சொல்கிறது, இந்த வார்த்தையே கடைசி நாளில் நியாயம் தீர்க்க முடிகிறது. என்னை தள்ளி என்னை வார் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசத்துக்குள்ள நம்ம நிலைச்சி இருந்தா மட்டுமே நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதாவது அந்த பாக்கியம் என்ன அப்படின்னா, நமக்கு பாவ மன்னிப்பு, அடுத்ததாக பரிசுத்தம், பிசாசின் மேல அதிகாரம், வல்லமை, அதுல நம்ம முடிவு பரியந்தம் நிலைச்சிருக்கும் போது நித்திய ஜீவன். நம்மளுக்கு இன்னும் நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து விடுதலையும் இல்லை, ரட்சிப்பும் இல்லை. இதுதான் நம்ம யோவான் பத்தாம் அதிகாரத்துல நம்ம மெயினா பாக்குறது. அப்புறமா சொல்றாரு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இயேசு பேசின வசனங்களுக்கு கீழ்ப்படுகிற விசுவாசிகளாகிய நாம அவருடைய ஆடுகளாம். ஸோ அந்த ஆடுகளுக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்கிறாராம். அப்படி அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிற விசுவாசிகளாகிய நமக்கு இந்த வசனத்துல நிலைத்திருக்க